ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மிக மிக அபூர்வமான செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமியும் இணைந்த பௌமாஷ்டமி தினம். ஸ்ரீவித்யையில் அம்பாளுக்கு, துர்க்கைக்கு, காளிக்கு மிக மிக விசேஷமான நாள். நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றி தரும் பொன்னான தினம். இந்த தினத்தில் நாம் ஒரு அற்புதமான ஸ்தோத்திரம். இதை பக்தியுடன் சொல்பவர்களுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், பணம், புகழ், செல்வாக்கு, வெற்றி, மன உறுதி என அனைத்தும் தந்திடுவாள் அன்னை காளி. அவர்களது கிரக தோஷம், திருஷ்டி, துஷ்ட சக்திகளால் ஏற்படும் கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்து காணாமல் போகும். காலபயம் நீங்கும். நீண்ட காலமாக உள்ள விரோதம், பகை அனைத்தும் நீங்கும். அவர்களது கெட்ட விதியும் விலகிவிடும். மங்களங்கள் கூடி வரும். வைணவத்தில் அஷ்டமி கண்ணனுக்கு உரியது, சைவத்தில் சிவபெருமானுக்கு உரியது, குறிப்பாக கால பைரவருக்கு உரியது. சக்தி வழிபாட்டில் அஷ்டமி துர்க்கைக்கு உரியது. விசேஷமாக சொல்ல வேண்டிய ஸ்ரீ காளியம்மன் கவச்சம் பாராயணம் செய்யலாம். இதை இன்று ராகு காலத்தில் சொல்வது மிக மிக விசேஷ பலன் தரும். இது ஒருவருக்கு வரும் கஷ்டத்தை போக்கி அவர்களுக்கு சகல நன்மைகளையும் தரவல்லது. இதை தினமுமே சொல்லலாம். அல்லது செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை, ஜென்ம நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி தினங்களில் ராகு காலத்தில் துர்க்கைக்கு சொல்வது நற்பலனை தரும். ஏனெனில் இதில் விசேஷ மூல மந்திரங்கள் அடங்கியுள்ளது. இந்த கவச்சத்தை நமக்கு அருளியவர் துர்க்கை சித்தர். எல்லா காலங்களையும் வென்றவள் காளி. பிறப்பில்லா பெருவாழ்வு தரும் காளியின் அருள் பெற்றவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். காளியை உபாசனை செய்பவர்களுக்கு புனர்ஜென்மம் கிடையாது என்பர். உலகம் யாவும் நிரம்பிய புகழை தருபவள், பக்தர்கள் மீது பாசமும் பற்றும் கொண்டு அளவற்ற கருணை செய்பவள், தாயாகி காப்பவள். கடலை போன்றது அவளது அருள். காளியை பூஜிப்பவர்கள் புண்ணியசாலிகள், அவர்களை தீமைகள் அணுகாது. இந்த கவச்சத்தை பக்தியுடன் படிப்பவர்களும் படித்து கேட்பவர்களும் மேன்மைகள் பலவற்றை அடைவார்கள். அவர்களை ஒருபோதும் துஷ்ட சக்திகள், தீவினைகள் அண்டவே அண்டாது. அவர்களை அன்னை காளி காத்து ரட்சிப்பாள் என்பது நிச்சயம். நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ காளியம்மன் கவச்சம். ஓம் ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவா தாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. மங்களத்தை பெருக்கிடவே மலரேறி வந்தவளின் செங்கமல சேவடியை சேர். மங்களத்தை பெருக்கிடவே மலரேறி வந்தவளின் செங்கமல சேவடியை சேர். பதினெட்டு கரமுடைய பகவதியாம் காளியம்மன் நிதி கொட்டும் கவச்சமிதை நித்தமுமே பாடிவரின் பதிவிதியும் ஓடிவிடும் பலவலிமை கூடி வரும் மதிமலர்ந்த வாக்கு வரும் மங்களமே மிக்கு வரும் அருள் வீசும் அம்பிகையே அன்பர் மன இன்னமுதே இருள் நீக்கு இளவெயிலே இனிய சுவை வானமுதே பொருள் கூட்டு பொன்மணியே பொங்கு வரு கங்கையளே மருள் போக்கு மங்கையளே மங்கையளே காளியம்மா வாழ்வருளும் தேவியளே வானவர்க்கும் தாயவளே புழ்விரும்பும் கூலியுடன் கூடி வரும் கூர்மதியே பாழ்படுத்தும் வைப்பொழித்து பாடி வரும் பார்மகளே வீழ்த்தவரு ஏவலதை வீசி மிதி வீரியளே. என் மனதில் பீடமிட்டு என்னாலும் நின்றிடவே பொன்னிமயம் விட்டு இன்று பொலிவோடு வந்தவளே இன்முகத்து எம்மணியே இனி உன்னை விட்டு விட்டு பொன் தேட போவதிலும் பொருளுண்டோ காளியம்மா. காரமிகும் மிளகாயும் காய்ந்த உப்பும் சேர்ந்த போதி கால்வழியில் ஒளிந்திருக்க காணாமல் மிதித்து விட்டேன். வீரமிகும் காளியம்மா வீதி வழி காத்திடவே பூரமெனும் ஓரையிலே பூரணையே வந்திடுவாய். இடையூறு போவதற்கே இன்முகத்து காளியம்மா ஏழு எட்டு திதி வந்து எங்களையே காத்திடுவாய். கடை போட்ட மந்திரத்தார் கண்மனத்து ஓதலினால் உடைப்பட்டு போகாமல் எம் கதியை காத்திடுவாய். பதினெட்டு கரமுடைய பகவதியே பகவதியே நிதி சொட்ட தாமரையில் நிற்கின்ற நித்தியளே பதிகாக்க சிவய நம பல நாளும் செபிப்பவளே சதிரிட்ட சங்கரியே சண்முகனின் தாயாரே. தாயுடனே மக்களையும் தாரமுடன் கணவனையும் நேயமுடன் ஒன்றாக்கி நேர்வழியில் செல்பவளே காயாகி கனியாகி கானகத்தே நின்றவளே மாயாவதாரி என மாநிலத்தில் வந்தவளே. வந்திருக்கும் உன்னடியில் வளமான பூவுமிட்டு சந்தனமும் பூசிடுவேன் சந்தமோடு பாடிடுவேன். சொந்தமென நீ இருக்க சொக்கி வரும் மூவுலகம் பந்தமிட்ட தீயோளிகள் பயந்தெங்கோ ஓடிவிடும் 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 ஓதி வைத்த மாயமதும் பாடி வரும் இக்கவசம் பார் முழுதும் காத்திருக்கும். சூடி வரும் கவச்சமிதால் சுந்தரியே சொக்கியென நாடி நேதம் ஏத்திடுவேன் நாகினியே நாரணியே நாரணனார் முன்னவளே நானேயாய் நின்றவளே காரணத்தை கேளாமல் காத்திடவே வந்தவளே.
மாரண மந்திரத்தால் மாயமிடும் சாம்பலதை வாரணையை கை நீட்டி வையத்தில் சிரிப்பவளே சிரிப்பவர்க்கு எரிதீயாய் சினத்தோடு நிற்பவளே கரிக்கின்ற பேர்களுக்கு கடுகு வெடி முகத்தாளே தருக்கின்ற இதய மலர் தங்குகின்ற குணத்தாளே நரிநகத்து குடமாயம் நசியவென நகைப்பவளே நகையாகி பாம்பணிந்து நடுவானில் நிற்பவளே பகை காண விழி சுற்றி பல உலகம் பார்ப்பவளே புகை வண்ண மேனியளே புண்ணியமாம் யானியளே தொகை காண தனமளித்து தொழுமுன்னே காப்பவளே காப்பவளும் நீயேதான் கார்த்திகையில் பரணியளே மாப்பண்ட படையலுக்கு மாநிதியம் தருபவளே காப்பணிந்த மஞ்சளோடு காண்பதற்கு வருபவளே நாப்பணிந்து ஏத்துதற்கு நான் மறையே தந்தவளே கிளிங்கார வித்தெடுத்து கிழக்கு வயல் விதைத்தவர்க்கு நளிநீக்கி நல்விளைவை நன்மொழியே தந்திடுவாய். சௌபாகிய பீஜத்தில் சௌந்தரத்து நாயகியே சவ்வெழுக என எழுப்பும் சௌரியளே சூழியளே துர்க்கையென நிற்பவளே துந்துபியில் மகிழ்பவளே துயரத்தை துடைப்பவளே துணை மகளே ஸ்ரீங்காரி அர்ச்சனையில் அகமகிழும் அரியவளே ஐந்தேவி பர்வதத்து பனிமகளே பயமூட்டும் கிளிங்காரி கால்வலியும் தலைவலியும் காலத்தின் நோய்வலியும் மார்வலியும் மாபினியும் மாயாத தரித்திரமும் பால் காட்டி பாம்பு விடும் பாவையதின் கூத்தடிப்பும் சேல்வெழியே நீ வந்தால் சீக்கிரத்தில் ஓடிவிடும். எமை நோக்கி தீங்கிழைக்க எய்த ஒளி கால் நடுங்க தமை விட்ட தரித்திரத்தான் தனிவில்லை ஒடித்து விடும். உமையென்றும் மறவாத உத்தமர்க்கு மங்களத்தை உள்ளபடி வட்டியிட்டு உயர்வாக்கி நீ தருவாய். நீ தருவாய் செல்வாக்கு நீள்நிதியம் ஆயுளதை நீ தருவாய் பெரும் வெற்றி நீங்காத நல் திலகம் நீ தருவாய் மன உறுதி நீலியழு மந்திரமும் நீ தருவாய் மஞ்சளுமே நீள் சூழ காளியம்மா.
நீ தருவாய் செல்வாக்கு நீளிதியம் ஆயுளதை நீ தருவாய் பெரும் வெற்றி நீங்காத நல் திலகம் நீ தருவாய் மன உறுதி நீலியழு மந்திரமும் நீ தருவாய் மஞ்சளுமே நீள் சூழ காளியம்மா. காளியம்மன் கவச்சத்தை காலையில் சொல்லி வரின் காலபயம் ஏதுமில்லை காவலென நின்றிடுவாள். தூளி எனும் நீரெடுத்து தூபத்தில் அகலுமிட்டு தூதாக கவச்சமிட்டால் தூரத்து பகையோடும். அட்டமியம் மாலையில் அவளுக்கு பூ முடித்து கட்டத்தை சொல்லிவிடின் கருணைக்கு பஞ்சமில்லை. நட்ட விதை விளைவாக நல்ல பதினொன்றினிலே தட்டின்றி பாடிவரின் தயவுக்கும் பஞ்சமில்லை. மங்களத்து வாரமதில் மங்கையர்கள் ஒளியேற்றி மங்களையை பாடிவரின் மங்கல்யம் கூடிவிடும். செங்கயலின் பூவெடுத்து சென்ம ஓரை நாளதினில் நங்கையளின் அடிபணிய நன்மை வரும் தன்மை வரும். மங்களத்து வாரமதில் மங்கையர்கள் ஒளியேற்றி மங்களையை பாடிவரின் மங்கல்யம் கூடிவிடும். செங்கயலின் பூவெடுத்து சென்ம ஓரை நாளதினில் நங்கையளின் அடிபணிய நன்மை வரும் தன்மை வரும். பூரணையாம் நாளதினில் பூத்திருக்கும் மல்லியினை காரணிக்கு போட்டுவரின் காலமெல்லாம் மணமாகும். சூரமிகு சூரியனே சூளுரைக்கும் சூழியலே சாரதையே சாமியளே சாம்பலனி சாம்பவியே. மூலமுறை ராசியினில் மூவேளை பாடியதை மூலமாம் மந்திரமே முன் பின்னும் ஜெபித்து வரின் காலத்தால் பஞ்சமது காத்திருந்து சேராது. கோலமாம் குதிரையிலே கோலோச்சி வருபவளே தர்சனத்து தேவியளே தர்மநிதி தருபவளே. பரிகிழத்தி வசியவசி பார் முழுதும் வசியவசி கரிசேரும் கனகையளே கண்ணான கண்மணியே கரிகை மன நெற்றியளே கணதனமே தருமகளே. காளியம்மா காளியம்மா காணவரும் காளியம்மா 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 காலமெல்லாம் காருமம்மா. காளியம்மா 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 வாருமம்மா.
காளியம்மா எம் தாயே காளியம்மா காளியம்மா. பதினெட்டு கரமுடைய பகவதியாம் காளியம்மன் நிதி சொட்டும் கவச்சமிதை நித்தமுமே பாடிவரின் பதிகெட்டும் வலி கிட்டும் பதிவிதியும் விலகிவிடும் மதி கெட்டும் மனத்துடனே மங்களமே கூடி வரும். பதினெட்டு கரமுடைய பகவதியாம் காளியம்மன் நிதி சொட்டும் கவச்சமிதை நித்தமுமே பாடிவரின் பதிகெட்டும் வலி கிட்டும் பதிவிதியும் விலகிவிடும் மதி கெட்டும் மனத்துடனே மங்களமே கூடி வரும். மங்களத்து காளியளே மன்னவளே என் நிதியே மங்களத்து காளியளே மணமலரே என் புகழே மங்களத்து காளியளே மங்களிய குங்குமமே மங்களத்து காளியளே மதுரமது காளியளே மங்களத்து காளியளே மன்னவளே என் நிதியே மங்களத்து காளியளே மணமலரே என் புகழே மங்களத்து காளியளே மங்களிய குங்குமமே மங்களத்து காளியளே மதுரமது காளியளே. ஓம் க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் காளி மாகாளி என் மனத்திலும் முகத்திலும் நிற்கவே ஸ்வாஹா. என் மனத்திலும் முகத்திலும் நிற்கவே ஸ்வாஹா.